உறவுகளே, என் அன்பான உறவுகளே, இனிய காலை வணக்கம். நான் இன்றைக்கி ஒரு புதுவிதமான வாழைக்காய் பொரியல் எங்கள் வீட்டில் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க, அதை எப்படி செய்வோங்கிறத பார்ப்போம். சால்ட்டு ஃபஸ்ட்டு சால்ட்டு போட்டு முதல்ல அப்படியே அதை நல்லா கிளறி விடணும். அப்படியே நல்லா கிளறி விடணும் ஃபஸ்ட்டு. அப்புறம் ஒரு மஞ்சத்தூள் எல்லாத்தையும் அப்படியே போட்டு எல்லாம் அப்படியே அதை அப்படியே பிசைகிறதுல உள்ளே ஏறிடணும் அப்படியே. ஓகேவா? அப்படியே நம்ம இது பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க அந்த உப்பெல்லாம் நல்லா ஏறிக்கும். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சரியா? அடுத்தது இதையும் சேர்த்து நல்லா நம்ம நல்லா பிசையணும். நம்ம பிசைகிறதுல அது நல்லா ஊறிக்கும். அடுத்தது நம்ம மசால் தூள், சிக்கன் மசால் தூள், ஆமாம், போட்டு நல்லா அதையும் நல்லா இது பண்ணணும். பவுடர், ஆமாம், அது கொஞ்சம் லைட்டாக தூவிக்கணும். வாழைக்காய் எங்கள் வீட்டில் பொரியல் இன்னைக்கு தோசைக்கல்லில் போட்டு எடுக்கிறது. இது சும்மா சட்டியை வச்சு செய்கிறதில்ல, இது தோசைக்கல்லை வச்சு நம்ம செய்யணும். மீன் பொரிப்போம்ல தோசைக்கல்லில் போட்டு, அது மாதிரிக்கு. ஓகேங்களா? நம்ம அதை செஞ்சு இன்றைக்கி செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம். ஆனால் எங்கள் வீட்டில் ஏற்கனவே இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம், செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். நாங்கள் பொரிச்சிட்டு நான் காட்டுறேன். ஓகேவா? இப்போ கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். ஓகேங்களா? சிறிதளவு பெருங்காயம், ஏன்னா இது வாய்வு பொருள் இல்லையா, கொஞ்சம் சிறிதளவு பெருங்காயம் போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். அதை போட்டு ஒரு பரட்டு. பெருஞ்சீரகம் அப்படியே லைட்டாக தூவணும், செம்மையாக இருக்கும் பாருங்கள். இப்போ அதையும் போட்டு நம்ம அப்படியே பெதறி விடணும். என்னென்ன சேர்த்துருக்கேன் தெரியுமா? இதெல்லாம்
சொல்லுங்கள்.
இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சத்தூள், உப்பு, சிக்கன் மசாலா தூள், வறுவல் தூள், இவ்வளவும் போட்டு நம்ம காம்ப்ளான் பவுட்ரு எல்லாம் சேர்த்து இப்போ பாருங்கள், தோசைக்கல்ல ஒவ்வொன்றா எடுத்து போட்டு போடுறோம். பாருங்க, ஒவ்வொன்றா அப்படி தான் போடணும். அப்படி போட்டால் தான் தனித்தனியாக வரும். கொஞ்சம் அப்படி ஆயில் ஊற்றிக்கணும். ஆயில் ஊற்றி இப்படி தான் போட்டு எடுக்கணும் நம்ம. அதை நாங்கள் பொரிச்சதுக்கப்புறம் காமிக்கிறோம்.